Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. 20 நாட்களுக்கு 20 ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து தமிழுக்கு பார்த்துட்ருக்கோம். நாம் 5 டெஸ்ட்டு வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். 6th to 10th வரைக்கும் இருக்கிற தமிழ் இலக்கணம் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து 6வது டெஸ்ட்டு 11th இலக்கணம் வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. இதோட கொஷின் வந்து நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கொஷின் இருக்கும். 100 கொஷினுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். 11th இலக்கணம்லாம் வருமா அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்க, ஓகேங்களா? நமக்கு தேவை என்னென்னா நம்ம ஃபுல்லாக படிச்சுட்டு போயிடணும், ஓகேங்களா? 11th இலக்கணத்தில் ஒன்றும் இல்லை, நம்ம 6th to 10th என்ன பார்த்தோமோ அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதில் இருக்கும். நீங்கள் படிக்கலைனா கூட இந்த கொஷினை அட்டன் பண்ணி பாருங்கள். ஈவினிங் வந்து ஒரு 6:30க்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் படிக்கலைனா கூட அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு 11th 12th இலக்கணம் படிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாச்சும் பாருங்கள். உங்களுக்கு மைண்டில் பதியும். எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை, வேறு எதுனா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பாருங்கள். ஒரு 30 மினிட்ஸ்லேருந்து 40 மினிட்ஸ் அவ்வளோதான் இருக்கும். அதை பார்த்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த 11th வர இலக்கணம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மனசில் பதிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த 6th to 10th வரைக்கும் இருக்கிற இலக்கணத்தை அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், மற்றபடி வந்து வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் 11th 12த்தும் வந்து இலக்கணம் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் நம்ம ஒரு ஒரு அலகாக நம்ம டெஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு பார்க்கலாம். தென் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதோட பிடிஎஃப்லாம் டெலகிராமில் இருக்குது. தென் வந்து எந்தெந்த டேட்டில் என்னென்ன எக்ஸாம் இருக்கிறதுன்னு வந்து அந்த பிடிஎஃப்பும் வந்து பின் பண்ணியிருக்கேன். எல்லா கொஷினும் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். பின் மெசேஜில் போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு லைனாக எல்லாமே இருக்கும். நீங்கள் உள்ளே தேடிட்டுருக்காதீங்க, நிறைய வீடியோஸ்லாம் நடுவில் இருக்கும். பின் மெசேஜில் போயிட்டு பார்த்தீங்கன்னா 6th 10th வரைக்கும் கொஷின் பேப்பர் இருக்கும். அந்த எந்தெந்த டேட்டில் என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்ற ஒரு பிடிஎஃப்பும் இருக்கும், ஓகேங்களா? தென் வந்து OMR sheet use பண்ணி எப்பயும் போல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் டைமில் உங்களுக்கு அந்த ஃபியர் இல்லாமல் இருக்கும், ஓகேங்களா? தென் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதில் தான் எல்லா பிடிஎஃப்பும் இருக்குது. நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின் வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் பிரிண்ட் அவுட் போட்டோ, ஜெராக்ஸ் போட்டோ நீங்கள் OMR sheet வச்சு நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த 20 நாளைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ மார்னிங் வந்து ஒரு 7 AM நான் என்ன பண்ணுறேன், இந்த கொஷின் வந்து உள்ளே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you friends.